வணக்கம். உங்க வாழ்க்கை முறையை மாத்திக்க ரெடியா இருக்கீங்களா? கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஒரு நல்ல பிளானோட, கொஞ்சம் முயற்சியோடு நீங்க நினைச்சதை சாதிச்சிடலாம். எப்படி ஆரம்பிக்கலாம்னு சில ஈஸியான வழிகள் இங்க இருக்கு. முதல்ல உங்க இலக்குகளை நிர்ணயிச்சுக்கோங்க. ஏன் உங்க வாழ்க்கை முறையை மாத்தணும்னு யோசிச்சு பாருங்க. இதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு தேவையான உத்வேகம் கிடைக்கும். அப்புறம் குறிப்பிட்ட இலக்குகளை வச்சுக்கோங்க. உடலை எடையை குறைக்கணுமா, நல்லா ஆரோக்கியமா இருக்கணுமா, இல்லன்னா வேலைல நல்லா பண்ணணும்னா என்ன சாதிக்கணும்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. உங்க கனவுகளை எழுதி ஒரு போர்டுல ஒட்டி வச்சுக்கோங்க. அடுத்ததா இப்போ இருக்கிற வாழ்க்கை முறையை பாருங்க. உங்க பழக்க வழக்கங்களை கவனிங்க. தினசரி என்ன பண்றீங்க, சாப்பிடுற பழக்கம், தூக்கம் எல்லாத்தையும் நோட் பண்ணுங்க. எங்கெல்லாம் மாத்திக்கணும்னு பாருங்க. நல்லது இல்லாத பழக்க வழக்கங்களையும் எதை மாத்தணும்னு கண்டுபிடிங்க. உங்களை சுத்தி இருக்க சூழலையும் கவனிங்க. நீங்க இருக்க இடமும் வேலை செய்யுற இடமும் உங்க வாழ்க்கை முறையை எப்படி பாதிக்குதுன்னு யோசிங்க. இதையெல்லாம் பார்த்துட்டா ஒரு திட்டம் போடுங்க. பெரிய இலக்குகளை சின்ன சின்னதா பிரிச்சுக்கோங்க. ஒரு நேர அட்டவணை போடுங்க. நாள், வாரம், மாசம்னு பிளான் பண்ணுங்க. உங்க இலக்குகளை நண்பர்கள் கிட்டயோ குடும்பத்திலேயோ சொல்லி அவங்க உதவியை எதிர்பார்க்கலாம். இப்போ மாற்றங்களை செய்ய ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிங்க. ஒன்னு ரெண்டு மாற்றங்களோட ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்துங்க. எவ்வளவு முன்னேறி இருக்கோம்னு பாருங்க. முழுமையா சரியா பண்ணணும்னு கஷ்டப்படாதீங்க. சின்ன சின்ன இலக்குகளை அடைஞ்சா உங்களை நீங்களே பாராட்டணும். கடைசியா தொடர்ந்து இதை பண்ணுங்க. உங்க முன்னேற்றத்தை கவனிச்சுக்கிட்டே இருங்க. நல்ல விஷயங்களை மட்டும் யோசிங்க. புது வாழ்க்கை முறையால கிடைக்க நன்மைகளை பத்தி யோசிங்க. பொறுமையா இருங்க. வாழ்க்கை முறைய மாத்திக்கிறதுக்கு நேரமும் முயற்சியும் தேவைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கஷ்டங்கள் வரும், அதை எதிர்கொள்ள தயாராயிருங்க. நல்ல பழக்க வழக்கங்களை கத்துக்கோங்க. நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது ஒரு நிபுணரிடம் உதவி கேளுங்க. வாழ்க்கை முறையை மாத்துறது ஒரு பயணம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுமையா இருங்க. விடாமுயற்சியோடு இருங்க. முன்னேற்றா இருங்க. நீங்க நிச்சயம் ஜெயிப்பீங்க.